ஜூனியர் விகடன்ல இந்த வார இதழில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிகம் டிமாண்டிற்குரிய தலைவராகி இருக்கிறார் புகாஹா தலைவர். இதுதான் விகடனோட ஈன புத்தி, கேவல புத்தி. சீட்டும் தருகிறோம், ஸ்வீட்டும் தருகிறோம், கூட்டணிக்கு வந்து விடுங்கள் என்று இலை கட்சி ஆள் மேல் ஆளாக தூது அனுப்புகிறது. எக்காரணம் கொண்டும் கூட்டணியில் சேராதீர்கள், உங்களுக்கு வர வேண்டியது வரும், நீங்கள் போட்டியிடும் தொகுதியில் இலகுவான வேட்பாளரை நிறுத்தி உங்கள் வெற்றியை சாத்தியப்படுத்துகிறோம் என பேச்சுவார்த்தை நடத்துகிறது சூரிய கட்சி. இதற்கெல்லாம் சிகரம் வைத்தாற் போல் நாங்கள் சொல்கிறபடி நடந்து கொண்டால் உங்கள் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருகிறோம் என பேச்சுவார்த்தை நடத்துகிறது காவி கட்சி. எதற்கும் பிடி கொடுக்காமல் மவுசை ஏற்றிக்கொண்டே வரும் புகாஹா தலைவர். இது வரைக்கும் செய்தி, இது வரைக்கும் நடந்ததை இவங்க கேள்விப்பட்டு எடுத்து போட்டிருக்கிறாங்க. கிளைமாக்ஸில் பெரிதாக செட்டில் ஆகிற திட்டத்தில் இருக்கிறாராம். ஏற்கனவே சொன்னல, கேள்விப்படுகிறோம், இப்படி இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறாராம் அப்படின்னு சொல்லி இதுலயும் வந்து அவங்க கேள்விப்பட்டது போல அதை பதிவு பண்ணிடுறாங்க. பெரும்பாலும் சூரிய கட்சி தரப்பின் ஐடியா படி செயல்பட வாய்ப்பு இருப்பதாகவே சொல்கிறார்கள். பெரிதினும் பெரிது கேள் என்கிறான் என் பாட்டன் பாரதி புகாஹா. இது ஒரு முதன்மை ஊடகமாக பார்க்கப்படும் ஈனப்பய விகடனோட கட்டுரை. இதை பார்க்கும்போது இவங்க முதன்மையா விமர்சிக்க வேண்டியது இந்த மூன்று கட்சிகளை தானே. ஏன்டா இவ்வளவு கேவலம் கெட்டு இருக்கீங்க? பாஜக தரப்புல Annamalai என்ன சொன்னார் 24 தேர்தல் அப்போ? 24 தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே இருக்காதுன்னு சொன்னார். அப்புறம் ஏன்டா இன்னைக்கு போய் நிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் இந்த ஊடகம் அன்று Annamalai இப்படி சொன்னார், இன்று அவரிடமே போய் நாம் தமிழர் கட்சியிடமே போய் மண்டியிடும் நிலையில் பாஜக இருக்கிறதுன்னு எழுதிருக்கணும். இது உண்மையான ஊடகமா இருந்தா எழுதுவான், இவன் ஈனப்பையன், இவன் இப்படிதான் எழுதுவான்.